ஹாய் டியர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். இன்றைக்கி நாங்கள் trichyயில் இருக்க இப்ராஹிம் பார்க் தான் வந்திருக்கோம். ஸோ இதை நான் சின்ன பிள்ளையிலேருந்தே பார்த்து வளர்ந்து ஒரு பாப்புலரான ஒரு பிளேஸ் வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதுலேருந்து இந்த பார்க்குக்கு போயிருக்கேன். ஸோ இப்போ என்னோடய ஹஸ்பண்டோட இந்த பிளேஸ்க்கு வந்திருக்கப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பார்க் வந்துட்டாலே வந்து நிறைய பீப்புள்ஸ் இருப்பாங்க. அப்புறம் வந்து விளையாடுறதுக்குலாம் நிறையா ராட்டினம், அப்புறம் வந்து அந்த வாட்டர் அந்த ஃபால்ஸ் மாதிரி, தென் வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணுற மாதிரி நிறைய ஸ்டாச்சூஸ்லாம் இருக்கும். ஸோ அங்கே வந்தது வந்து நமக்கு ஒரு ஹாப்பினஸையும் கொடுக்கும். தென் வந்து நம்ம ஒரு என்ஜாய் பண்ணுறதுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு பிளேஸாக அந்த பார்க் இருக்கும். நாங்களும் இந்த பார்க் போயிட்டு என்ஜாய்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ இந்த பார்க்கில் வந்து ராட்டினம்லாம் இருந்தது. ஸோ ராட்டினம் வந்து நிறைய பேர் விளையாண்டுட்டு இருந்தாங்க. எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே அந்த ராட்டினம் வந்து பயம். ஸோ நாங்கள் அதுக்கெலாம் போகலை. நாங்கள் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறம் டைட்டானிக்கு அதுவும் இருந்தது. ஸோ அதுலேயும் நிறைய பேர் வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. பட் அதெல்லாம் நம்ம பார்க்குறப்போ கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தது. நிறைய பேர் வந்து அந்த ராட்டினத்துலலாம் உட்காந்து கத்திட்டு இருந்தாங்க. ஸோ ஐயோ நம்மளாம் போயிடக்கூடாதுப்பா அப்படின்ற மாதிரி நாங்கள் அதை பார்த்துட்டு, அதெல்லாம் போனால் கொஞ்சம் மயக்கம்லாம் வர மாதிரி இருக்கும் இல்லையா? ஐயோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இப்போ நினச்சி பார்த்தாலும் ஆஹா நான் வரலப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன் என் ஹஸ்பண்ட் கிட்ட. என் ஹஸ்பண்டும் சரி சரி அதெல்லாம் போக வேணாம், நம்ம ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து வீடியோஸ்லாம் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்புறம் கிட்ஸ் விளையாடுறதுக்கு வாட்டர் கேம்ஸ்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்குறப்பவே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. ஆனால் ரொம்ப குட்டியாக தான் இருந்துச்சு. ஆனால் வந்து அது பார்க்க சூப்பராக இருந்துச்சு. அந்த வாட்டர் ஃபால்ஸில் வந்து யாரும் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ரோப் மாதிரி கட்டியிருந்தாங்க. ஸோ அந்த இடத்துலையே நின்று நாங்களும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபால்ஸை வந்து ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் நின்றுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து அந்த வாட்டர் ஏரியா இருக்கு இல்லையா, அந்த கிட்ஸோட வாட்டர் ப்ளே ஏரியா. ஸோ அங்கே வந்தோம். அது பார்க்க அப்படியே ஸ்விம்மிங் பூல் மாதிரியே இருந்துச்சுங்க. அதில் வந்து கிட்ஸ்லாம் வந்து நிறையா கேம்ஸ் வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. இந்த பார்க்கு போனோடனே எனக்கு நிறைய சைல்ட்ஹுட் மெமரிஸ் வந்து வந்தது. அதில் வந்து நிறைய இப்போ வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க இந்த பார்க்கை. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் செட்டப்லாம் இல்லை. ஸோ ஒரு பார்க் மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ குட்டீஸ்க்காக நிறையா வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணி விளையாடுறத பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து சைல்டுஹுட்டில் போனாலுமே நம்ம ஹஸ்பண்ட் கூட அந்த பிளேஸ்க்கு வரும்போது இன்னும் ஒரு ஹாப்பியாக இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி தான் நானும் ரொம்பவே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன்.
நாங்கள் மேரேஜ் ஆனதுலேருந்து இப்போ வரைக்குமே ஜாலியாக வெளில ஊர் சுற்றிட்டு ஹாப்பியாக அப்படி தான் இருப்போம். ஸோ என்னோடய ஹஸ்பண்டும் நான் எங்கே கேட்டாலும் உடனே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இந்த ஃபால்ஸ் தாங்க சொன்னேன், அதை கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கிட்டக்க வந்து வீடியோ எடுத்திருந்தேன். ஸோ அதுக்கு வந்து ஒரு மாதிரி எல்லோ கலர் லைட்லாம் வந்து செட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அந்த ஃபால்ஸ் வந்து ரொம்ப குட்டியாக தான் இருந்துச்சு, ஆனால் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் வந்து வெளியில் போய் பீப்புள்ஸ் நிறைய பேரை பார்க்குறது, அந்த க்ரௌடு அதெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். நிறைய பேருக்கு இது பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனால் எங்கள் ரெண்டு பேத்துக்கும் அது ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருப்பாங்க அந்த க்ரௌடில். ஸோ அது பார்க்கில் பார்க்க ரொம்பவே நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஏதாவது ஸ்ட்ரெஸ்ஸோ இல்லை வந்து ஏதாவது மைண்டில் டிஸ்டர்பிங்காக இருந்துச்சு அப்படின்னா அந்த தெரியாத முகங்களை பார்க்குறப்பையும் அவங்க என்ஜாய் பண்ணுறதை பார்க்குறப்பையும் நமக்கு வந்து அந்த மைண்டு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்லாம் இல்லாமல் ஹாப்பி ஆயிரும். அதனாலேயே வந்து நாங்கள் மோஸ்ட் ஆஃப் வந்து க்ரௌடு இருக்க பிளேசஸ்க்கு வந்து போகணும் அப்படின்னு நினைப்போம். பார்க்குக்கு நாங்கள் மோஸ்ட் ஆஃப் போகிறதுக்கு ரீசன் வந்து இதுதான். ஸோ பார்க்கு போகிறப்ப வந்து நமக்கு வந்து தெரியாத முகங்களை நம்ம பார்ப்போம், கிட்ஸு விளையாடுறதை நம்ம பார்ப்போம், அந்த கிட்ஸுங்க முகத்தில் இருக்க அந்த சந்தோஷத்தை பார்ப்போம், நிறைய பீப்புள்ஸ் வந்து என்ஜாய் பண்ணுறதை பார்ப்போம். அப்போ வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம மைண்டில் ஏதாவது ஸ்ட்ரெஸ்ஸோ இல்லை வந்து ஏதாவது டிஸ்டர்ப்டாக அப்படி இருந்தால் அது வந்து கண்டிப்பாக வந்து ரிலீவ் ஆயிடுவோம் நம்ம அதுலேருந்து. வந்து தனியாக இருக்க மாதிரி இருக்க என்விரான்மெண்ட் வந்து பிடிக்கவே பிடிக்காது. பீப்புள்ஸோடு இருக்க ஒரு பிளேசஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்க்கு, தென் வந்து பீச்சு, தென் எக்ஸிபிஷன் இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அங்கெல்லாம் வந்து பீப்புள்ஸ் வந்து வருவாங்க, ஃபோட்டோஸ் எடுப்பாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க, செம்மையாக இருக்கும். நல்லா போய் என்ஜாய் பண்ணலாம். டெல்லி அப்பளம் வந்து என்னோடய ஃபேவரட்டு. ஸோ எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அதனால என் ஹஸ்பண்ட்டை சொல்லிவிட்டு டெல்லி அப்பளம் வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து காலிஃப்ளவரும் வாங்கிக்கிட்டேன். டெல்லி அப்பளம் வந்து அவ்வளோ பெருசாக அதில் வந்து அந்த பொடி போட்டு தருவாங்க. ஸோ அது சாப்பிடவே ரொம்ப சூப்பராக இருக்கும். அது வந்து அவ்வளோ எல்லா இடத்துலையும்லாம் கிடைக்காது. இந்த எக்ஸிபிஷன் அந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் பிளேசஸில் மட்டும்தான் அந்த டெல்லி அப்பளம் கிடைக்கும். அது ரொம்ப பெருசாக இருக்கும். அது டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அது சாப்பிட்டவங்களுக்கு கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன தான் வெளியில் காலிஃப்ளவர் வாங்கினாலும் அந்த எக்ஸிபிஷனில் போகிற அந்த காலிஃப்ளவரு அதெல்லாம் வந்து டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அந்த டேஸ்ட்டில் இருக்கிற மாதிரி தான் வந்து ஷாப்பே போட்டிருந்தாங்க. நான் அதை பார்த்தோன்னே வந்து இங்கே நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி என் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து டெல்லி அப்பளமும் காலிஃப்ளவரும் வந்து வாங்கிட்டோம். என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து அந்த அப்பளம் இந்த மாதிரிலாம் பிடிக்காது. அவங்க காலிஃப்ளவர் மட்டும் தான் சாப்பிட்டாங்க. லைட்டாக மட்டும் அப்பளம் டேஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. ஸோ எனக்கு வந்து ஃபுல்லாக அந்த அப்பளத்தை கொடுத்துட்டாங்க. நானும் வந்து அந்த அப்பளத்தை வந்து டேஸ்ட் பண்ணிவிட்டு ரொம்ப செம்மையாக இருந்துச்சு. எனக்கு அது அந்த சின்ன பிள்ளையில சாப்பிட்ட அந்த டேஸ்ட்டு எனக்கு அப்படியே இருந்துச்சு. அதனால் எனக்கு ரொம்ப ரொம்ப அது ஃபேவரட்னால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்டும் வந்து அந்த அப்பளம் வேணான்னு சொல்லிட்டாங்க. நான் தான் அந்த அப்பளம் ஃபுல்லுத்தையுமே சாப்பிட்டேன். அது வந்து ஃபுல்லாலாம் சாப்பிட முடியாது. சேம் என்னாலையும் சாப்பிட முடியல. இந்த மாதிரி நாங்கள் என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். Thanks for வாட்சிங்.